Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று வெளியாகி இருக்கும் இன்னொரு படம் வல்லான். We are Manikandaraman, we Gayathri இணைந்து தயாரித்திருக்கும் இப்படத்தை வி எஸ் மணி சேயோன் டைரக்ட் செய்திருக்கிறார். இது டிடெக்டிவ் த்ரில்லர் படம். இது மாதிரி படங்கள் மலையாளத்தில் மம்முட்டி, மோகன்லால் நடித்து நன்கு வெற்றி பெற்றிருக்கிறது. அதே போல ஆர்ப்பாட்டம் இல்லாத அமைதியான அதே வேளையில் ஆக்ஷனுடன் கூடிய கேரக்டரை செய்திருக்கிறார் சுந்தர் சி. படத்தின் ஆரம்பத்திலேயே அதிரடியாக ஒரு ஒரு வீட்டிற்குள் புகுந்து அங்கு பதுங்கியிருக்கும் ரவுடிகளை செம தாக்கு தாக்குகிறார் சுந்தர் சி. அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட போலீஸ் அதிகாரி. ரொம்பவும் ஆக்ரோஷத்துடன் அவர் தேடி அலைவது போல படம் ஆரம்பிக்கிறது. கோவையில் மிகப்பெரிய பணக்காரரான ஜெயக்குமார் மருமகன் கமல் காமராஜ் மர்மமான முறையில் கொல்லப்படுகிறார், முகம் சிதைக்கப்பட்டு. இந்த வழக்கை விசாரிக்க வழக்கமாக பல படங்களில் பார்த்தது போல இதிலும் சஸ்பெண்ட் ஆன போலீஸ் அதிகாரி சுந்தர் சியை அழைத்து வழக்கை விசாரிக்க சொல்லுகிறார் மேலதிகாரி. அவர் விசாரணையில் இருக்கும்போதே இவ்வழக்கின் மீது இன்ட்ரெஸ்ட் காட்டும் பெண் செய்தியாளர் கொல்லப்படுகிறார். அது மட்டும் அல்லாமல் இன்னொரு பெண் சடலம் கிடைக்க அதன் அருகே இன்னொரு சடலம் கிடைக்கிறது. அது சுந்தர்சிக்காக நிச்சயிக்கப்பட்ட பெண், அவரது காதலி தான்யா ஹோப் என்பது தெரிந்து பதறுகிறார் சுந்தர்சி. இந்த கொலைகளை செய்தது யார் என்று தீவிரமாக விசாரிக்கையில் வேறு வேறு மாதிரியான ட்விஸ்டான தகவல்கள் கிடைத்து ஷாக் ஆவது சுந்தர்சி மட்டுமல்ல, படம் பார்க்கும் நாமும் தான். படத்தில் சுந்தர் சி, தான்யா ஹோப் நன்றாக நடித்துள்ளனர். அவர்கள் தவிர ஹேபா பட்டேல், அபிராமி வெங்கடாச்சலம், தலைவாசல் விஜய், கமல் காமராஜும் இருக்கிறார்கள். முதல் பாதி படு வேகமாக விறுவிறுப்பாக இருக்கிறது. இரண்டாம் பாதியில் சின்ன படமாக இது இருந்தாலும் நின்று கொண்டே போய் முடிவதைப் போல ஒரு உணர்வை படம் பார்ப்பவர்களுக்கு ஏற்படுத்திவிட்டது வல்லான். ஐட்டம் சாங், டான்ஸ் எல்லாம் இந்த படத்தில் இருப்பது வழக்கமான பாணியாக இல்லை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.